மலையா மக்களுக்கும் வீரமலே
ஆமா
நீதி இளம்பாடி நேர்மையுள்ள மோழி பள்ளியே
ஆமா.
மோழி பள்ளி எல்லை விட்டு எங்க அண்ணாதி என்னெல்லாம் திரும்புவண்ணா
இந்த முகம்
அண்ணன்மார் சுவாமிகளை அழகுடனே யான் பாரு வாரும் கணபதியே வாக்களிப்பாயே.
ஆமா சரஸ்வதியே
காகாரி காகாரி வீரமாலே வீரமாலே சரியதும் மக்களுக்கு அனுகாமே
வீரமாலே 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 வீரமாலே
வீரமாலே வீரமாலே தாயே திரு ஈஸ்வரியே ஈஸ்வரியே
ஈஸ்வரியே ஈஸ்வரியே
மக்களுக்கு அனுகாமே
ஈஸ்வரியே ஈஸ்வரியே
ஈஸ்வரியே ஈஸ்வரியே
மக்களுக்கு நேரமே
நகமலையா நகமல தோகமாலையா தோகமாலையா நாலாட்டம் நாற்புறமும் சூந்த மாலையா தோகமாலையா தோகமாலையா தாயே பத்தி நல்ல பத்தி படந்த மாலையா வளர்ந்த மாலையா பரளந்த பரளந்த வீரமாலையா வளர்ந்த மாலையா வளர்ந்த மாலையா வீரமலையா வீரமலை கொங்கிலியே கொங்கிலியே விளையாடு என் முறவி என்னருகோ மாமே அன்னருகோ வீரமலையா வீரமலை கொங்கு விட்டு கொங்கு விட்டு திரும்ப மன்னகம் மன்னர் இந்த முகம் கொங்கு விட்டு கொங்கு விட்டு
இந்த முகம்
உளராமையா நல்லோசே நல்லோசே மங்காமையா உளராமையா உளராமையா நல்ல குயில் போனேயாம் குயில் போனேயாம் உரலோசேயாம் நெஞ்சாமி நீ உடம்பையாம் குயில் போனேயாம் குயில் போனேயாம் எட்டாலேயாம் எட்டாலை இருங்காதேயாம் எழுதுங்காதையாம் கூட்டாளேயாம் என்றாயே நீ எழுதேயாம் எழுதுங்காதையாம் எழுதுங்காதையாம் தாயே கூட்டாளேயாம் கூட்டாள இருந்ததையாம் எழுதுங்காதையாம் புராணவாளேயாம் என்றாயே நீ எழுதேயாம் எழுதுங்காதையாம் எழுதுங்காதையாம் தாயே மாவாளேயாம் மக்களுக்கு எழுதுங்காதையாம் எழுதுங்காதையாம் தமிழனிலேயாம் என்றாயே நீ எழுதேயாம் எழுதுங்காதையாம் எழுதுங்காதையாம் மோதி வச்சோம் மோதி வச்சோம் வாத்தியாரேயாம் வாத்தியாரேயாம் ஒரு நாள் எல்லாம் நாம் அழகே ஆமாமே என் குருவே படிக்க வச்சோம் படிக்க வச்ச என் குருவே என் குருவே எல்லாம் நாம் அழகே என் குருவே என் குருவே. இந்த பிரகாரம் தானே 33 கோடி தேவரும் 48,000 சீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமணத்தை இப்ப இந்த முகம் நாங்க முக்கால் வளங்கள் வந்து முடி வழங்கி தேர்ந்தாலே உன்னை வருந்தி எல்லோ உன்பாதோ. இந்த பிரகாரம் தானே சுவாமி பொன்னி வாராடி பொன்னிமே பொன்னிமே வளநாடி இவனாரே ஆடிய கோனாடி கோனாடி அழகு ஒன்னிய வளநாடி வளநாடி கோனாடி சிவனாரே. எங்க வளநாட்டுக்காரன் வரும் பெருங்குழையார் நித்தம் ஆயிரம் பிளவுருக்கு மீதியுள்ளோம். மேலைக்கு அதிபதியான வேந்தன் குல ராஜ மன்னன் எங்க ஒன்னர் சங்கருமே சாமி போர்க்களத்தே.
அந்த வளநாட்டு சீமையிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது உன்னுடைய தர்மம் அவரக்க விளத்து 22 பேர்களுக்கும் மக்களுக்குத்தான் திருமண காரியமானது முடிக்க வேண்டும் என்று சொல்லி மணியங்குருத்தியானது சென்று முத்தாயி பவளாய் என்ற பெண்களை தான் நிச்சயமானது முடித்து வந்தார்கள்.
ஆமா ஆமா ஆமா
வருகின்ற பங்குனி மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் முதலாம் மூத்தவன சொல்லி அந்த ஐயர் தேதியானது குறித்து ஓயானதை கொடுத்தார். அப்பா வித்தரவாக்கியெல்லாம் மாற்றி அங்கே இருந்து விடைபெற்று வந்தார் அவர்களும். இப்படி இருக்க உன்னுடைய தருமணம் தாமரக்கு வளர்ச்சி மக்கள்கிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்கின்ற பொழுது அந்த வளநாட்டு சீமைகளானே பாலம்மா நங்கோடந்தே மனங்கூடந்தே வாரிய பாலம்மா நங்கோடந்தே
ஆமா மனங்கூர்ந்தே
சந்தோஷம் பூராந்தார் பூராந்த
மனங்கோலந்தே மனங்கோலந்தே மனங்கோலந்தே
மனங்கூடந்தே இந்த மனங்கூடந்தே மனங்கூடந்தே வாரி இந்த மனங்கூடந்தே திருவசங்க பூரானார் நாட்டினிலே மனங்கூடந்தே
மனங்கோலந்தே.
தகவலை சொல்லுகின்ற பொழுது மக்களிடத்துல, அப்பா மக்களே, இந்த கல்யாணத்துக்கு உண்டான காரியத்தை எல்லாம் நீங்க பார்த்துக்குங்க, நாங்க ஓடி ஆடி போக முடியுமா, என்ன பண்ண முடியும் என்று மக்கள்கிட்ட எல்லாம் பொறுப்புகளை ஒப்படைச்சார்.
ஆமா ஆஹா ஆமா சரி
அதன் பிரகாரமே தருமர் வருகின்ற சாமி தானே.
ஆமா
சாமி யாரை இழைச்சாங்க? சீக்கிரமாக உள்ளோர் குடிமகனை அழைத்து, அப்பா இந்த கல்யாணத்துக்கு சொல்லக்கூடிய 32 வாளையத்து மக்களுக்கும் தான் ஓலைகளையான கொடுத்துட்டு வர வேணும்.
அழைத்து சரி ஆமா
ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் மகடமுடி மந்திரிமார்களுக்கெல்லாம் அழைப்புகளை கொடுத்துட்டு வா என்று ஓலைச்சூடையை கொடுத்து அனுப்பினார்.
சரி ஆமா
அடுத்த வழியாக குன்னுடையா திருமணம் தாமரக்கிரமணச்சி 22 பேர்களும் அரவக்காரனுக்கு நாங்க சென்று நேரில் அளப்பானதை போட்டு வெத்தலாக்காரனை கொடுத்து வருகிறோம் என்று சொல்லி குடையா திருமணம் தாமரக்கிரமணத்தையும் அரவக்காரனுக்கு முதல்ல போய் வெத்தலாக்கண வச்சு அளப்புகள் போட்டாங்க.
சரி ஆமா சரி
இப்படி இருக்க அந்த கீகரை மேகரை 32 பாளையத்து மக்களுக்கும் தான் ஊர் குடிமகனானவர்களே.
ஏய்
ஆனால் ஊரு கண்ட பக்குவம் எல்லாம் அம்மா கொண்டு வாராரே கண்ணே கண்ணே இந்த 32 மாநிலத்தில் உள்ள நாட்டு மக்கள் யாவர்களுக்கும் இந்த உள்ளூர் குடிமகன் தான் ஓல கொண்டு வந்து அழைப்புகளானது கொடுக்கிறார்.
சரி.
ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் அழைப்புகள் விடுத்து மகனமுடி மந்திரிமாருக்கெல்லாம் அழைப்புகளானது விடுக்கிறாங்க.
சரி. ஆமா.
இப்படி இருக்க அந்த பொன்னி வளநாடு
சரி. ஆமா.
ஒரு சீக்கிரமாக மச்சுமாலை குத்துக்கவர்களெல்லாம் முசி வச்சு கோலங்களானது உடம்பு சொல்லி அந்த ஆழ்மகளை விட்டுத்தானே அம்மானுக்கு பூசி நல்லா மெழுகிட்டார்கள் பூசி நல்லா புதுக்கோலம் எம்போட்டாரே மேலகி வரே வளைச்சு நல்லோ மெழுகிட்டார்கள் வளைச்சு நல்லோ வாதாளங்கி எங்கோணமிட்ட விலகிட்டார்கள்.
போட்டு சொல்லி
வெங்கக்கல் புடையோய்க்கு வீதியெல்லாம் ஊழங்களானது இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அழைப்புகளானது நடந்துகிட்டு இருக்குது.
சரி.
அந்த வளநாட்டு மாலைகள் எப்படி ஊசி வளர்த்து கோலங்களானது ஓடுகின்ற பொழுது கோலாந்தோட்டி தலைமையில வளநாட்டு மாலைகள் தானே ஒரு பாக்கு நல்ல அதாமி அமரும் இழந்து மரும் இழந்து பாதவலி அதாமியா வந்தார் மருந்து வந்து போராகன்னியா நாட்டிலே கேட்கும் நல்லோ அதே மறந்தாரே மறந்தாரே தெருவெங்கி தெருவெங்கும் வந்தாரே மறந்தாரே போராகன்னே நாட்டிலே வீதிக்கு அதாவியா வீதியெல்லாம் வீதியெல்லாம் தோரணங்கோ வீதியெல்லாம் வளநாட்டையார் வாரம் நல்லோ வாரோ வழிதனிலே வழிதனிலே வாழிலையா மக்களுக்கு அலங்கரிச்ச
ஆஹா. ஆமா.
வழிதனிலே வழிதனிலே
வழிகளிலே இப்படி வளநாடு மச்சுமாரி எல்லாம் ஊசி விளச்சு புதுக்கோடங்களானது ஓடுகின்ற பொழுது பந்தல் பர்ணானது அலங்காரம் செய்து இருக்கிறாங்க.
ஆமா. சரி.
இந்த நேரத்தில் உடையாத்தர் மூலம் தாமரக்க வளர்ச்சியை பார்த்தாங்க. இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடிய மக்கள் யாவர்களுக்கும் 18 வகை பதார்த்தங்களும் அன்னதானமானது கொடுக்கணும்.
ஆமா. கொடுக்கும்.
அடுத்தபடியாக என்னதான் இருந்தாலும் சோழாந்தோட்டியை விட்டு சோழாந்தோட்டியை விட்டு கீகரை மேகரை 32 வாழையத்து மக்களுக்கு தண்டூரா வாழ்ந்து போடணும்.
ஆமா.
அப்பத்த எல்லாருக்கும் தகவல் தெரியும், எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லு.
சரி.
அப்ப கட்டளை பிறப்பித்தார் நேரம்.
வேலையே
அப்ப நல்லது நல்லது அங்க நலமோடாரே.
சமாளித்தே.
அப்ப சோழந்தோட்டி அப்பானது இடுமத்தடுத்து இடுப்புல கட்டி 18 பாளையம் 51 கிராமத்துக்கு தானே அளப்பு சொல்லி வர வேணும்னு என்ன வித வாரார சாம்பு காணாது சமையோ
ஆமா. சொல்லி வேலையிலே
சாமியே தோட்டித்தாடி கையிலே எடுத்து அண்ணே தோட்டித்தாடி
கையிலே
மகனு வராரு போவா
திரும்பெடுத்து இரும்பில் கட்டியவன் திரும்பெடுத்து வரகமே போடுதே
காரணல்லோ ஆகட தூரன்னே காரணல்லோ
கடத்தூரே
அணியப்பூரே உனையப்பூரே அணியப்பூரே
அணையப்பூரு புனிய புரியவே அணையப்பூரு
18 பாளையம் 51 கிராமத்துக்கு சாட்டுப்பாறை சாட்டி வாரானா
சாமுகனே
ஆனால் சாமிகளே, இந்த நேரத்துல பாருங்க, மூத்தக்கால் பிடிக்கிறதுக்கு வினாங்கோயிலுக்கு தூரம் போயிட்டு வரணும். அதனால இந்த மூத்தக்கால் பிடிக்கிறதுக்கு பாருங்க வினாங்கோயில் போறாங்க. வாத்தியக்காரர் வந்து போயிட்டு வந்து நம்ம பாடிக்கிட்டு இருக்கலாம்.
ஏனுங்க நாம பாடிக்கிட்டு இருந்து இவ எல்லாம் போக மாட்டாங்களாங்க.
அவங்க போக மாட்டாங்க.
அது பயிற்சி வேற ரெடியா?
அடே ஈரம் இல்ல
குப்புசாமி, குப்புசாமி என்ன ரெடியா?
நான் ரெடி.
எங்க இந்த பந்தம் முடிக்கிற எங்க வானக்காரர் எங்க வெடிக்காரர் எங்க?
ஐயோ எல்லாம் ரெடி, நான் வச்சுக்கிட்டு தயாரா நிக்கிறோம்.
எல்லாமே ரெடியா?
ஏன்னா பாருங்க, மூர்த்தக்கால் போடாம அன்னதானமானது கொடுக்காம இருக்குது. ஏன்னா கொங்கின் வழக்கப்படி மூர்த்தக்கால் போட்ட பிற்பாடு அன்னதானமானது வழங்கப்படும் என்பதனால ஒரு சீக்கிரமாக இந்த மூர்த்தக்கால் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்குது. வந்தா கூட அன்னதானமானது வழங்கப்படும்.
மோடே சாம்புகா இல்ல ஏன் தட்டிட்டு பாரு, என்ன சமாச்சாரம்?
ஆத்தா தட்டிட்டு வரணுங்களா? நான் ஊர் ஊரா தட்டிக்கிட்டே தான் இருக்கிறேனுங்க.
என்னத்த
இல்ல திரும்ப எடுத்து தட்டிட்டு வந்தனுங்க.
இல்ல நீ தந்தூர் அடிச்சுட்டு வாருங்க, இல்ல சேலை வேட்டி கொடுக்குறாங்களாக்கு?
சேலை வேட்டி குடிக்கிறக்கா அடிச்சுக்கிட்டு வாரு நானு.
இல்ல அதுக்குத்தே அடிப்பாங்க.
ஐயா பொன்னி வளநாட்டுல உடைய கவுண்டர் தாமரை கவுனிச்சு மக்கமார்க பொன்னர் சங்கருக்கு, பொன்னர் சங்கருக்கு இன்னைக்கு கல்யாணங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை கல்யாணங்க.
சரி
கல்யாணத்துக்கெல்லாம் நேரமே காலமே வந்துருங்கன்னு சாட்டுப்பாறை ஓடிக்கிட்டு வர்றேன்.
சரி சரி. ஏப்பா சாம்புகா, இல்ல சீலை வேட்டி கொடுக்குறேன், கலெக்டர் மாவட்ட கலெக்டர் வராங்களாக்கு.
ஐயா அடிச்சு ஊற போய் இங்க ஆட்டருக்கு வந்துருவாங்க. மாவட்ட கலக்கிட்டு வரேங்க.
அப்புறம் ஏண்ட கட்டுற?
பொன்னர் சங்கர் கல்யாணத்துக்கு ஏன் இந்த தாரு இது
ஆமா வீட்டுல. ஆமா பேசிக்கு முதல்ல
பேசிக்க மாட்டீங்களா? அப்புறம் இந்த முக்கு முக்குனாலும் கேட்க மாட்டேங்குது, எப்படித்தான் பேசிக்குவீங்க?
இல்ல சாரத
அப்படி அப்படி நீங்க சொல்லிக்கலாம்.
மகடு மட்டும் ஆடுறதுக்கு இல்லை,
விட்டு போட. ஏன்டா இதை முதல்லயே சொல்றது இல்ல. எப்போ?
நான் செவிடு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
அட வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னா பொழுதோடு போகணும்.
எதுக்கு நாசமா போச்சு.
எடுக்கிறதுக்கு.
அடே வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னா பொழுதோடு அதுக்கு முன்ன எடுக்கக்கூடாது.
அதுக்கல்ல பொன்னர் சங்கர் கல்யாணம் பொன்னிவள நாட்டுல.
கல்யாணமா? நல்லா சொன்ன. நானெல்லாம் முனையாட்டு இல்லை.
முனியாட்டு இருந்தா அப்புறம் என்ன வேணும்?
அதே முன்னையாட்டு இருந்தா நான் தான் கல்யாண தோட்டம் முன்னோடும் பிள்ளையா இருப்பேன்.
பூரா செய்யறதுக்கு.
நாம கேட்டுட்டு எது பண்ணாலும் பண்ணோம்.
ஆமா, இல்லைன்னா சொத்தக்க திக்காய் எல்லாம் அறிஞ்சு உள்ள போட்டுருவாங்க.
அதனால இப்ப எல்லாம் போறதில்ல.
சரி, நான் இன்னும் 5-6 ஊர் போகணும். நீங்க எல்லாம் வந்துருங்க.
போகணுமா?
நீங்க எல்லாருக்கிட்ட சொல்லிடுறீங்களா?
அதான் காப்பி தண்ணி குடிக்கிற,
வேண்டாமாய்யா?
கொஞ்சம் குடிச்சிட்டு போ.
நான் ஒருக்கா குடிச்சதே இன்னும் வேண்டாம இருக்குது.
அரே எப்பவுமே நம்ம வீட்டுக்கு ஆள் வந்தாலும் திங்காம போனதே இல்லை.
ஓ
சாப்பாடு சாப்பாடு
என்ன நாங்க உதவிங்காம போனது இல்லையே என்னமோ.
சாப்பாடு நாம நமக்கு எப்பவுமே தாராள மனசு.
ஆமா ஆமா இருக்கட்டுங்க ஐயா, அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்துங்களா நேரமே வந்துருங்க.
சரி சரி போயிட்டு வா என்று சொல்லி அந்த கீகரை மேகரை 32 வாளையம் வீரமாக இருந்தானே அடுத்தானே சாமி அந்த கோதே
தமிழ் கோதை மெய்தானே அடிச்சானே சாம்பாண்டம் கோசை தமிழ் கோசை
போட்டானே சொல்லி சொல்லி இப்படி வீரபாகு சாம்புகன் கீகரை மேகரை 32 வாரம் தண்டூராவானது போட்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்து வந்தார்.
அதேங்கப்பா
அடுத்தபடியாக எங்க வீரபாகு சாம்புகன் தகவலை சொல்லுகின்ற பொழுது, அப்பா வீரபாகு
சாம்பகன்
சாமி
மிக்க சந்தோஷம், நம்ம செம்பலிங்க பண்டாரத்தையும் சீக்கிரம் வர சொல் பின்னாலே.
அப்படிங்களா?
ஆமா என்று சொல்ல ஒரு சீக்கிரமாக வர சொன்னார் அரண்மனை சமையல்காரர் செம்பலிங்க பண்டாரத்தை.
ஒரு சீக்கிரம் வர.
சரி.
அப்ப செம்பலிங்க பண்டாரம் மனைவியோடு வருகிறாங்க இருவர் ரெண்டு பேர்களும். அப்பா செம்பலிங்கம்
சொல்லுங்க சாமி.
சாமி நாங்களே
நீங்கதான் இல்ல, வருகின்ற பங்குனி மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமைக்கு கல்யாணம், புதன்கிழமைக்கு காலையில நேரமே முகூர்த்தம்.
ஆமா ஆமாங்க, பொழுதோட கல்யாணம்.
நம்ம வளநாட்டு மாளிகைக்கு திங்கட்கிழமைக்கே ஒரு முறையெல்லாம் வந்துடும். அதனால வரக்கூடிய மக்கள் யாவர்களுக்கும் 18 வகை பதார்த்தங்களோடு அன்னதானமானது வழங்கணும்.
சரி. சரி, பழகிட்டே போகணும்.
அதனால உங்களை வர சொன்னேன்.
சரி.
நாங்க பண்ணிடுவோங்க.
சட்டமான கொடுக்கறதுக்கு.
அதுக்குங்களா அட்டவானசை மட்டும் கொடுங்க, மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஓஹோண்ணா.
என்னென்ன பண்ணணுங்க?
நாங்க பண்ணிட்டு 5-6 நாளைக்கு அந்த கையில மனம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஓ, அவ்வளவு கெட்டிக்கார சமையல்
ஆமா,
நானே தான் அவசரத்துக்கு போனேன். உப்புமா தக்காளி சோறுன்னு சீக்கிரம் போட்டுருவோம்.
அது இலை போட்டுல
அப்புறம் இது என்ன 18 வகையான பலகாரம்ங்கிறாங்க.
கல்யாண தோட்டல. அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணணும்ல.
பண்ணி போடுவீங்களா?
நானா? நான் தான் பண்ண, நான் பண்ணாததா?
அதான ஒண்ணு. சரி, அப்ப அட்வான்ஸ் வாங்கிக்கலாம்.
அவ்வளவு வாங்க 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 வாங்க.
சரிங்க, பண்ணி வரணும்.
பண்ணிடுவீங்களா என்று சொல்லி அவர்களுக்கும் அட்டவாரசானது கொடுத்து வித்தவாக்கானது கொடுத்தாங்க சமையல்காரர்களுக்கும்.
ஆமா.
இப்படி எல்லாம் தானே பொன்னை வளநாடு உபரியா தீமையிலே கல்யாண களை கட்டி திருவிழா கோலங்களாக இருக்கிறது.
ஆமா.
அதே போல வெள்ளி வளநாடு உசரகிரி பட்டணம் மணியங்குறிச்சியை ஆளக்கூடிய மணிக்குழந்தாக்கனுடைய மாளிகையிலையும் தன்னுடைய மகள் முத்தாய் பவனாய் என்ற பெண்களுக்கு கல்யாணம் சொல்லி அந்த 32 மாநிலத்து மக்களுக்கு எப்படி அழைப்பு விடுத்தார்களோ அதே போல மணியங்குறிச்சியை ஆளக்கூடிய மணிக்குழந்தாக்கவுண்டருடைய இல்லத்தில் சிவக்குழந்தாக்கவுண்டர் மலைக்குழந்தாக்கவுண்டரும் அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் ஓலைகளானது எழுப்பி அனுப்பினார்.
சொல்லி சரி.
ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் அழைப்புகள் விடுத்து மகடமுடி மந்திரிமார்களுக்கெல்லாம் அழைப்புகளானது கொடுத்தார்.
கொடுத்தார்.
அடுத்தபடியாக மச்சுமாலை உச்சுக்கோபுரம் எல்லாம் பூசி விளைச்சு கோலங்களானது போட்டு மணியங்குறிச்சியும் திருவிழா கோலங்களாக இருக்கிறது.
சரி. ஓட்டு. அடேங்கப்பா.
அடுத்தபடியாக இந்த முத்தாய் பவனாய் இரண்டு பெண்களும் தானே கல்யாண கனவு சொப்பனமானது கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம அத்தா வசதி இன்னைக்கு வருவாங்களா நாளைக்கு வருவாங்களா
அதே சூப்பர். ஆமா ஆமா ஆமா.
என்று சொல்லி அவர்களும் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இந்த நேரத்துல பாருங்க, ஏன்னா அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அதனால எல்லாரும் போய் கம்மனு வாங்கி சாப்பிட்டு வந்துடலாம் முதல்ல. அப்பதான் பாட்டு படிச்ச மாதிரி இருக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க.
ஆமா நாங்க
மூத்த கால் போட்டு கொடுக்கலாம்ன்றது ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, எல்லாரும் சாப்பிட்டு போவாங்க.
சரி சரி, சாப்பிட்டு வந்துடுறது நல்லது.